ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரியலான ஒரு ஸ்டோரி தான் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? யாரோ ரொம்ப நாளுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு இப்போ யாருமே இல்லாத இடம் போல் தெரியுதுல்ல. இந்த வீட்டில் வந்து வாழ்ந்தது நாங்கள் தான். நானே, எங்கள் அம்மாயி, எங்கள் அப்ச்சி. ஒரு இருபது வருஷ வாழ்க்கை இந்த வீடு. இந்த இடத்துல சொல்கிறதுக்கு நிறைய கதைகள் இருக்குது. இந்த செகண்ட் என்னால் பேச முடியல. அந்த செவுத்தை தடவி பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு சந்தோஷத்தில் வாயடைச்சு போகும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான். என்னால் அதை ஃபீல் பண்ண மட்டும்தான் முடிஞ்சுது. என்னால் பேச முடியல அந்த செகண்டு. எல்லாரும் இதை ஒரு இடிஞ்சு போன செவுருன்னு நினைக்கலாம். ஆனால் இதுதான் என்னோட வீடு. இங்கே தான் எங்கள் அம்மா எங்கள் அப்ச்சி எனக்கு கதை சொல்லி சோறு ஊட்டி தூங்க வைப்பாங்க. இந்த வீட்டை சுற்றி ஓடி விளையாண்ட நாட்களை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. இந்த வீடு இப்போ இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இங்கே வாழ்ந்த நம்ம முன்னோர்களோட நினைவுகள் வந்து நம்ம மனசில் இன்னமும் அப்படியே தான் இருக்குது. இது வந்து ஒரு சாலை வீடாக தான் இருந்தது. மேலே உள்ள கூரை வந்து பனை ஓலையை போட்டு தான் மேய்ஞ்சிருந்தோம். இப்போ பத்து வருஷமாக யாருமே இந்த வீட்டில் குடியில்லாதனால எல்லாமே விழுந்துருச்சு. செவுரு மட்டும்தான் அப்படியே இருக்குது. அதுவுமே பாதி விழுந்துருச்சு. ரொம்ப நாள் கழித்து வந்து பார்க்குறக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து எவ்வளோ சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ்ந்திருப்போம். இப்போ யாருமே இல்லாமல் இந்த மாதிரி இடிஞ்சு கிடக்கிறத பார்க்குறக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு இருபது வருஷ வாழ்க்கை இந்த வீடு. இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு கதை இருக்குது.
இந்த பார்வைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கண்டிப்பாக கேட்காதீங்க. ஏன்னா வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஆயிரம் வலிகளும் ஏக்கங்களும் நிறைஞ்சது தான் இந்த பார்வை. இந்த இடத்துல நிற்கக்கூட முடியல, இங்கே வரக்கூட முடியல. அந்த அளவுக்கு இங்கே செடி மூடி கிடந்தது. உட்காரக்கூட இடம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிற மரமெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி விட்டேன். இந்த மாதிரி தான் வீடு ஃபுல்லாக மரமாகவே மூடி இருந்தது. கால் வச்சு உள்ளே போகிறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. நம்ம இந்த வீட்டில் வாழ்கிற வரைக்கும் தான் இது நம்மளோட வீடாக இருக்குது. நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னா அது இயற்கையோட வீடாயிருது. இந்த வீட்டுக்குள்ளே வளர்ந்துருக்கிற செடி கொடியை பார்க்கும்போது தான் நமக்கே அது ஃபீல் ஆகுது. நம்ம எல்லாருமே இந்த மண்ணோட விருந்தாளிகள் தான். நம்ம இங்கேருந்து போன பிறகு இந்த மண்ணும் இங்கே இருக்க மரமும் இந்த இயற்கையோடு சேர்ந்து நம்ம அடையாளத்தை சுமந்துட்டு நிற்கிது. இந்த இடத்த சுத்தம் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு. ஒரு வழியாக சுத்தம் பண்ணி முடித்த பிறகு தான் இந்த இடத்துல உட்காந்து பேசவே முடிஞ்சுது.
இப்போ நான் நிற்கிறது வந்து நம்ம வீட்டோட வாசல். இது செடியெல்லாம் வெட்டி போட்டு குப்பையாக கிடக்குது. இது வந்து வீட்டோட வாசப்படி.
இது வந்து நம்ம வீட்டோட கிச்சனு. இங்கே தான் வந்து எங்கள் அப்ச்சி கட்டில் போட்டு படுத்திருப்பாரு. சின்ன கட்டில் தான், கரெக்டாக அந்த செவுத்தோட ஒட்டின மாதிரி இருக்கும். இந்த வீட்டோட சேர்த்து நான் விட்டுட்டு போன பொருள் ஒரு சிலது இங்கே இருக்குது. இந்த கேன் ரொம்ப ஸ்பெஷலு.
இந்த கேன் ரொம்ப ஒன்று டீசல் கேனாக இருக்கும்.
ஒன்று சீமெண்ணெய் கேனாக இருக்கும், இல்லை டீசல் கேனாக இருக்கும்.
சீமெண்ணெய்
சீமெண்ணெய் விளக்கு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
எண்ணெய் வந்து
அதுக்கு சி எண்ணெய் வந்து இந்த கேனில் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுருப்போம். இப்போ இது எல்லாமே ஓட்டையாயிருச்சு. இந்த சீமெண்ணெயோட ஸ்மெல்லு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது ஆயில்.
ஒவ்வொரு டைம் விளக்குக்கு எண்ணெய் ஊற்றிட்டும் அந்த ஆயிலோட ஸ்மெல்லை வந்து நான் மோந்து பார்த்துட்டே இருப்பேன் ரொம்ப நேரத்துக்கு. பக்கத்துலேயே இன்னொரு கேன் கிடக்குது, அதையும் எடுத்து பார்க்கலாம் நம்ம. அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, உள்ளே தண்ணி மழை தண்ணி இருக்கும் போல் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் விளக்கெரிக்க ரேஷன் கடையில் கரெக்டாக சீமெண்ணெய் வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். இது நாங்கள் யூஸ் பண்ண இட்லி சட்டி மூடின்னு நினைக்கிறேன். இன்னமும் இங்கே இருக்குது அது. இந்த வீட்டுக்கே வெளிச்சம் கொடுத்த விளக்கு இங்கே ரெண்டு இன்னமும் இருக்குது, நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த வீட்டில் வந்து கரண்ட்டு கிடையாது. இந்த விளக்கு வெளிச்சத்தில் தான் நாங்கள் ரொம்ப வருஷமாக வாழ்ந்தோம். பழைய விளக்கு எப்படி இருக்குது பாருங்க. பாதி விளக்க காணோம், அந்த இரும்பு மட்டும்தான் இருக்குது. அந்த கண்ணாடியெல்லாம் இல்லை, எண்ணெய் ஊற்றுறதும் இல்லை. இந்த விளக்கு வெளிச்சத்தில் தான் நான் வந்து college ஃபஸ்ட் இயர் வரைக்கும் படித்தேன்.
இந்த விளக்கு வெளிச்சத்தில் தான் நான் வந்து college first year வரைக்கும் படித்தேன்.
இது பாருங்க, இது வந்து வல்லம்னு சொல்லுவாங்க. இது எப்படி எடுத்துகிட்டு போகிறதுக்கு மிஸ் ஆச்சுன்னு தெரியல, மழையில கடந்து வீணாக போச்சு. இந்த ஒரு வல்லம் வந்து நாலு படி பிடிக்கும். இதில் தான் வந்து எங்கள் அம்மாயி வந்து அரிசி அளக்கிறது, ராகி கேழ்வரகு அளக்கிறது இதெல்லாம் அளப்பாங்க.
இதெல்லாம் அளந்து போடுவாங்க.
இந்த இடத்துல ஒரு பெட்டி இன்னமும் இருக்குது. எங்கள் அம்மா எங்கள் அப்ச்சி யூஸ் பண்ண பெட்டி, பழைய பெட்டி. வாங்க காமிக்கிறேன். இதுதான் அந்த பழைய பெட்டி. இதை ஓப்பன் பண்ணுறக்கே பயமாக இருக்குது. இதுக்குள்ளே தேனி கூடு கட்டியிருக்கும் போல், தேன் பூச்சி உள்ளே போயிட்டு போயிட்டு வருது. இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? அதனால தான் இதை நான் ஓப்பன் பண்ணலை. இப்போ நான் நிற்கிறேன்ல, இந்த இடத்துல தான் ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்தது. அது என்னன்னா, இந்த வீடு ஃபுல்லாமே எப்போவுமே தானியமாக நிறைஞ்சிருக்கும். இங்கே எங்களுக்கு தேவையான பொருள் தான் இருக்கும். சீமெண்ணெய், விளக்கு, அப்புறம் தீப்பெட்டி, கத்தி. எங்கள் அப்ச்சி வந்து குச்சி ஊனிட்டு தான் நடப்பார். அதனால் அவர் வந்து நிறைய காரக்குச்சி வெட்டி வச்சுருப்பாரு.
அந்த குச்சி, அப்புறம் நாங்கள் தூங்குறதுக்கு கட்டில், கொஞ்சம் துணிமணி, அப்புறம் சமைக்கிற பாத்திரங்க இவ்வளோதான் இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சிமெண்ட் தொட்டி ஒன்று வச்சுருந்தோம். அது நல்லா ஹைட்டான தொட்டி தான் அது. அந்த தொட்டியில் வந்து நாங்கள் அரிசி போட்டு மூடி வச்சுருப்போம். ஏன் அப்படின்னா சிமெண்ட் தொட்டியில் அரிசி போட்டு மூடி வச்சோன்னா நமக்கு மழை வந்தாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது, நனையாமல் இருக்கும். அதுக்காக வந்து சிமெண்ட் தொட்டியில் போட்டு வச்சுருந்தோம். இந்த இடத்துல வந்து நானும் அம்மாயும் கட்டில் போட்டு படுத்திருப்போம். ஒரு நாள் வந்து அம்மாயி வந்து ஆடு ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போ மதியான டைம் தான். நானும் சரி பக்கத்து காட்டில் கரும்பு வெட்டுறாங்கன்னு சொல்லிட்டு எருமைக்கு தோவை பொறுக்கிட்டு வந்துட்டு போட்டு எருமைக்கு போட்டுட்டு தண்ணி காட்டி கட்டிட்டு சரி மணி ஒன்று ஆயிடுச்சு, சரி கொஞ்ச நேரம் வந்து படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கட்டில் போட்டு தெம்பர தலையில் தலையை வச்சு அப்படியே மல்லாந்து படுக்கிறேன். படுத்துட்டு இப்போ அப்படியே மேலே பார்க்குறேன். நம்ம வீட்டு கூரை வந்து ரொம்ப மேலேயும் இருக்காது, கீழேயும் இருக்காது. ஒரு நம்ம நின்னோம்னா நம்ம ஹைட்டுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து கட்டிலில் படுத்துட்டு அப்படியே ஃபோனை நோண்டிகிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து என்கிட்ட ஃபோன் இருந்துச்சு. ஃபோனை நோண்டிட்டு அப்படியே மேலே விட்டத்தை பார்க்குறேன். ஒரு பாம்பு வந்து அப்படியே சுற்றி இருந்தது விட்டத்தில். விட்டத்தில் வந்து அந்த குச்சி வச்சு நிறைஞ்சிருப்போம்ல, அந்த இதில் வந்து அப்படியே சுற்றி இருந்தது. அதை பார்த்தோன்னே பயத்தில் எடுத்தா ஓட்டம், எப்பா சாமி. அது வந்து நான் இந்த வீட்டில் ரொம்பவே பயந்த ஒரு விஷயம். அது என்னென்னா, எங்கள் அம்மாயி வந்து கோழி அடை வச்சுட்டு ஒரு மூணு முட்டை வந்து குஞ்சு பொரிக்காமல் இருந்தது. அதை எடுத்து வச்சுட்டு அடையை கொண்டு போய் வெளியே கொட்டிருன்னு சொல்லிட்டாங்க. நானும் எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் இந்த செவுத்துல அந்த இடத்துல வச்சுட்டேன். அப்போ வந்து நம்ம செவுரு வந்து நல்லா நீட்டாக பெருசாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல வச்சுட்டேன். ரொம்ப நாளாக அம்மாயும் கண்டுக்கல, நானும் கண்டுக்கல. முட்டை அந்த இடத்துலையே தான் இருந்தது. நானும் சொல்லவும் மறந்துட்டேன்.
மூணு முட்டை அந்த இடத்துல நான் வச்சுருந்தேன். அதில் வந்து கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது ரெண்டு முட்டை தான் இருந்தது. ஒரு முட்டையை வந்து காணோம். அப்பையும் எனக்கு வந்து தோணுச்சு, இருந்தாலும் அதை நான் பெருசாக கண்டுக்காமல் விட்டுட்டேன். அப்பையும் ஒரு முட்டை எங்கே போச்சு அப்படிங்கிற அந்த யோசனை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாம்பு வந்து விட்டத்தில் சுற்றிட்டு இருந்ததுல்ல, அதுக்கப்புறம்தான் வந்து மறுபடியும் வந்து ஒரு முட்டையை காணோம். அப்போ தான் சரி பாம்பு வந்து அந்த முட்டையை எடுக்க தான் வந்திருக்கும் போல் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த முட்டை வந்து அடையிலேயே ஒரு இருபத்தி ரெண்டு நாள் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அதை செவுத்துல எடுத்து வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் பக்கமாக இருந்திருக்கும். அது வந்து ரொம்ப பழைய முட்டை ஆயிடுச்சு. அந்த ரெண்டாவது முட்டை காணாமல் போன அப்போ தான் வந்து எனக்கு புரிய ஆரம்பிச்சுது, இந்த பாம்பு வந்து அந்த முட்டையை எடுக்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கு அப்படின்ட்டு.
இங்கே பக்கத்தில் வந்து வீடே கிடையாது. ரொம்ப தூரத்துக்கு ஒரு இரநூறு முந்நூறு மீட்டருக்கு வந்து வீடே கிடையாது. இந்த பக்கம் ஒரு வீடு ரொம்ப தூரத்தில் இருக்குது, அந்த பக்கம் ஒரு வீடு ரொம்ப தூரத்தில் இருக்குது. காட்டுக்குள்ளே யாராவது இருந்தாங்கன்னா தான் உண்டு. வெளியில் ஓடி வந்து யாராவது இருக்காங்களான்னு சுற்றி முற்றியும் தேடி பார்த்துட்டு பக்கத்து காட்டிலேருந்து ஒரு அண்ணனை கூட்டிகிட்டு வந்தேன். நான் பயந்தடிச்சு ஓடின வேகத்தில் அது சாரப்பாம்பு போல் இருக்குது. அது அந்த இடத்துல இல்லை, போயிடுச்சு போயிடுச்சுன்னு நினச்சோம். ஆனால் அது அந்த இடத்துல இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்துட்டு, இல்லை பாப்பா அதெல்லாம் போயிடுச்சு, நீ வீட்டுக்குள்ளே போ, பயந்துக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் வந்து வீட்டுக்குள்ளே வர்றேன். வந்து திருப்பியும் படுக்கலான்ட்டு போகிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வீட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு சவுண்டுமே இல்லை. ஓலையிலேருந்து சரசரன்னு சவுண்டு வரும்ல, அந்த சவுண்டு எதுவுமே இல்லை. அமைதியாக அப்படியே இந்த சவுண்டே இல்லாமல் இருந்தது. அப்போ வந்து சரி பாம்பு இருந்துச்சுன்னா சரசரன்னு சவுண்டு வரும்ல, இல்லை போல் பாம்பு போயிடுச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து திரும்பவும் வீட்டுக்குள்ளே வர்றேன். கட்டிலில் படுக்க கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அப்படியே உட்காந்து தான் இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயத்தில் உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த பக்கமாக பின்னாடி வந்து அப்படியே லேசாக ஒரு சர சர சரன்னு சவுண்டு கேட்டுச்சு. அப்போவே வெளியில் ஓடி போய் அந்த பக்கம் பார்த்தேன். இவ்வளோ நீள பாம்பு, அது சாரப்பாம்பு தான் நினைக்கிறேன். இவ்வளோ நீள பாம்பு இறங்கி போகிறத என் கண்ணால் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து நிம்மதியாச்சு. அந்த வீட்டில் பயந்த ஒரு விஷயம்னா அது இந்த விஷயத்துக்கு தான். இது இல்லாமல் நிறைய நினைவுகள் இருக்குது இந்த வீட்டில். நாங்கள் யூஸ் பண்ண தோசைக்கல் போல் இது போய் கிடக்குது.
மரத்தை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா இவர் தான் இந்த தென்னை மரம் தான், இவர் தான் நம்மளோட மெயின் ஹீரோவே. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு தடவை மழை வரும்போதும் இடி இடிக்கும் போதும் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா இந்த மரம் வந்து வீட்டு செவுரை ஒட்டியே இருக்குது. அதனால ஒரு வேளை இடி விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் ஒவ்வொரு டைமும் நான் எங்கள் அப்பாகிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன். அவரும் சொல்லுவார், இந்த வெட்டிடலாம் வெட்டிடலாம் வெட்டிடலான்னு. ஆனால் நாங்களே இந்த வீட்டில் யாருமே இல்லை. இப்போ குடி போயே நாங்கள் இந்த வீட்டை விட்டு போயே பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் இந்த இந்த மர இந்த மரம் வந்து இருக்குது. நாங்கள் வெட்டலை. ஒவ்வொரு டைமும் சொல்லுவோம், ஆனால் நாங்கள் இந்த மரத்தை வந்து கடைசி வரைக்கும் வெட்டவே இல்லை. இது இந்த மரம் இன்னமும் இருந்துகிட்ருக்குது. ஆனால் ரொம்ப பயமாக இருக்கும் பார்க்க. இப்போது இந்த மரத்துலேருந்து நாலு மரம் தள்ளி அந்த பக்கம் இடி விழுகும், இல்லை இந்த பக்கம் அந்த மாதிரி ஒரு நா இடி விழுந்ததுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்க்கும்போது அந்த மரம் அப்படியே சுருங்கி அந்த இலையெல்லாம் கீழே கிடக்கும். அப்போ வந்து பயமாக இருக்கும், இந்த இந்த மரத்தில் அந்த மாதிரி விழுந்துச்சுன்னா நம்ம நிலமை என்ன ஆகும் அப்படின்னு. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த மாதிரி எந்த சம்பவமும் நடக்கலை. இந்த மரமும் வெட்டவும் இல்லை, அப்படியே இருக்குது. அதனால தான் சொன்னேன் இந்த மரம் வந்து நம்மளோட ஹீரோ அப்படின்ட்டு. அது இப்போது ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருச்சு.
இந்த மாதிரி சொல்கிறதுக்கு இந்த வீட்டோட நினைவுகள் வந்து நிறையா இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோரிஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டோரின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து இந்த மாதிரி ஸ்டோரி போடுறேன். இப்போ வந்து நம்ம நம்ம வந்தது வந்து புளியங்காய் பொறுக்கிறதுக்காக வந்தோம். எங்கள் அம்மா வந்து அங்கே பொறுக்கிட்டு இருக்கிறாங்க. புளியங்காய் பொறுக்கிறதுக்காக வந்தோம். சரி, அப்படியே பக்கத்தில் புளிய மரமும் இப்போ வீடும் பக்கத்தில் பக்கத்தில் தான். ஆனால் இங்கேருந்து பார்க்குறதுக்கு வந்து இப்போது ரொம்ப செடி கொடியெல்லாம் மறைச்சி முள்ளாக மூடிருச்சு. ஸோ தெரியாது. நான் அப்படி அப்படி போகலாம். அங்கே போய் நம்ம புளியங்காய் பொறுக்கிட்டு போகலாம். நம்ம வந்து இப்போ புளிய மரத்துக்கிட்ட வந்துட்டோம்.
நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போதே வந்து களி கிளறி கொண்டு வந்திருந்தோம். ரெண்டு பேரும் மதியானம் வந்து ஆள் கொஞ்சமாக கரைச்சி குடிச்சிட்டு மிச்சம் கொஞ்சம் வச்சுருந்தோம். எப்படியும் அந்த வீடெல்லாம் வந்து அந்த கொஞ்சம் மரமெல்லாம் அந்த சுத்தம் பண்ணிட்டு வந்தால் களைப்பாக இருக்கும், அப்போ குடிக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் களி வந்து மிச்சம் வச்சுட்டு போயிருந்தேன். மிச்சம் வச்ச அந்த களியை வந்து இப்போ குடிச்சு முடிச்சாச்சு. இப்போ தான் வயிற்றுக்கு வந்து குளு குளுன்னு இருக்குது. ஒரு களைப்பாறின மாதிரி ஒரு நல்லாயிருக்கு. புளிய மரத்தை வரைக்கும் வந்துட்டு பச்சை புளி சாப்பிடாம இருக்க முடியுமா? ஒரு புளியை பறித்து எச்சில் ஊற ஊற கடித்து சாப்பிட்டாச்சு. பூ பிஞ்சாக இருக்கும்போதே பறித்து உப்பு மிளகா போட்டு கொட்டி சாப்பிடுவோம் பாறையில் வச்சு. இப்போ உப்பு மிளகா கொண்டு வரல, வெறும் புளியை மட்டும் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி பொறுக்கின புளியெல்லாம் பாறையிலேயே காய போட்டுட்டு முதல் நாள் பொறுக்கி போட்டது வந்து வெயிலில் நல்லா காஞ்சி கிடந்துச்சு. அதை நானும் அம்மாவும் சாக்கில் அள்ளி கட்டிட்டு இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். காலம் ஓடிடுச்சு. அப்போ அந்த வீடு, இந்த பாறை எல்லாம் தான் என்னோடய உலகமாக இருந்துச்சு. இங்கே விளையாடின அந்த சின்ன வயசு குரல்கள் வந்து இன்னும் எனக்குள்ளே கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.